அருணாச்சலேஸ்வராய நமகா. நிம்மதி எங்க கிடைக்கும்? வெளியிலையா? புறப்பொருள்களா? பணமா? பதவியா? இல்ல சுகமா? நிம்மதி எங்க கிடைக்கும்? புறப்பொருள்கள், வெளி உலக பொருளிலிருந்து இன்பங்கள் கிடைக்குதுன்னா அது நிலைத்து நிற்காது, பக்க விளைவு தரும். ஆனா அதே அகத்தின் வழியே உள் சென்று உன்னையே நீ நெருங்கி உனது வீட்டுக்குள்ள புகுந்து உனது ஆத்மாவை நீ சந்தித்த பிறகு கிடைப்பதற்கு பெயர்தான் நிம்மதி, ஆனந்தம், சந்தோஷம், முக்தி, ஜீவன் முக்தி எல்லாமே. அப்ப நிம்மதி மட்டும் ஒருத்தருக்கு கிடைச்சிடுச்சுன்னா அந்த நிம்மதி போதும் அவருக்கு. எந்த நிம்மதி? சந்தோஷம் போதும், ஆனந்தம் போதும், வேற ஒண்ணுமே தேவையில்லை. உலகத்துல எது கிடைச்சாலும் போகக்கூடியதே. பிறர் நம்ம கிட்ட அன்பு காட்டுறாங்கன்னா எவ்வளவு நாளைக்கு காட்டுவாங்க? நம்ம கிட்ட இருக்க பொருள் தீர்ற வரைக்கும் தான். தீர்ந்து போச்சுன்னா அந்த அன்பு பொய். ஆனா இறைவனிடம் இருந்து நம்மளுடைய ஆத்மாவும் இறைவன் தான், பரமாத்மாவும் ஆத்மாவும் இறைவனோட பரமாத்மாவின் பிள்ளை தான் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவை நீ ஜீவன் இருக்கும் போதே உணர்ந்து விட்டாய் என்றால் இருக்கும் ஆனந்தமே பேரானந்தம். அந்த நிலைக்கு நாம வருவதற்காக தான் உடல் எடுத்தோம். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தவறினால்தான் உபகரணங்களால் நாம் சந்தோஷத்தை அடைய விரும்புகிறோம். அதெல்லாம் நிலைக்காது. உண்மையான்னு யோசிச்சு பார்த்து இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அன்பே சிவம். வாழ்க வளமுடன்.